அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூவர்ஸ், இன்றைக்கி காலநிலை வந்து ரொம்பவே ரொம்பவே மோசமாக இருக்குது. இதனால் நிறைய மக்கள், நிறைய முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க நிறைய இடங்களில். பொதுவாக Sri Lanka எடுத்துக்கொண்டுன்னு சொன்னால் முழு Sri Lanka வும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு நிறைய இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. அதில் குறிப்பாக வந்து கல்தூர் டிஸ்ட்ரிக்டில் நிறைய இடங்கள், அதே போல் அவிசாவல, புத்தளம், கொழும்புல நிறைய இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. இதை நாங்கள்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஃபேஸ்புக்கில், அடுத்தது வாட்ஸ்அப்பில் எல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதனால் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஒவ்வொருவரும் அவங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சு கொள்றதோட இன்ஷா அல்லாஹ் அங்கே அவங்களுக்கு தேவையான அன்றாடம் தேவையான சாப்பாடு, குடி வசதி எல்லாத்தையும் இன்ஷா அல்லாஹ் எங்களால் முடியுமான வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஒன்று சேர்ந்து அவங்களுக்கு help பண்ணுறதுக்கான வழிகளை நாங்கள் செஞ்சு கொள்கிறோம். அதில் மிக குறிப்பாக என்னென்னு சொன்னால் வயசாளிகள் இருப்பாங்க, அதில் சின்ன பிள்ளைகள் இருப்பாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான பம்பஸ், பிஸ்கட், அதே போல் மில்க் பவுடர், இதெல்லாம் வந்து அவசியம் அவங்களுக்கு தேவையானதாக இருக்குது. இப்போ அவங்க எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் தேவையை உணர்றாங்க இன்ஷா அல்லாஹ். அதே போல் நாங்களும் அவங்களோட தேவையை உணர்ந்து அவங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிறதோட இந்த தேவையான பொருட்களை வந்து இப்போ ஒவ்வொரு ஏரியாலும் இன்ஷா அல்லாஹ் சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏராளமான இந்த மெசேஜ்கள் வருது, அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து ஒன்று சேர்த்து கொண்டு கொடுக்க சொல்லி. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தரும் அவங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிறதோட அவங்களுக்கு தேவையான பொருட்களுக்கு இன்ஷா அல்லாஹ் முடியுமானவங்க help பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.